ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கிறோம்.
என்னய்யா இன்னைக்கு என்ன மசாலாவா?
இன்னைக்கும் மசாலா தான், மீன் குழம்பு.
ஆ
நல்லா வஞ்சின மீனோட இன்னைக்கு நல்ல மசாலா குழம்பு.
ஆ இந்த நீங்க அரைக்கிற மசாலா கறி குழம்புக்கும் போடலாம், மீன் குழம்புக்கும் போடலாமா?
மீன் குழம்புக்கும் போடலாம், எந்த குழம்புக்கு போட்டாலும் அந்த டேஸ்ட் வந்துடும்.
வந்துருமா?
ஆமா,
சரி, இப்போ எப்படி எனக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி மசாலா வேணும் மசாலா வேணும்னு கேட்குறாங்களே,
எல்லாரும் மசாலா கேக்குறாங்க. மெட்ராஸ் வரைக்கும் நம்ம மெட்ராஸ் வரைக்கும் கேக்குறாங்க.
உங்களை கேட்டாங்களா?
எனக்கு ஒரு கிலோ அரை கிலோ வேணும்.
உங்களே கேட்டாங்களா?
ஆமா கேட்டாங்க. நான் சொன்னேன் கொஞ்சம் இடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் கேளு, நான் இடிச்சு வந்து தாரேன்.
ஆ ஆ ஆ ஆ ம் ம் ம்
அதனால மசாலா வரைக்கும் இடிச்சு தாரேன். வெங்காயம் போடாத வச்சு இடிச்சு கொடுத்தா நல்லா இருக்கும்.
ம் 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 ம்
வெங்காயம் கலந்தா கொஞ்சம் ஒரு வாடை வரும். அது போடும்போது வெங்காயம் போட்டு இடிச்சா நல்லா இருக்கும் குழம்பு. முதல்ல மொழு போட்டுட்டேன்.
ஓகே ஓகே ஓகே.
அப்புறம் வந்து உப்பு, அப்புறம் இது பார் சோம்பு, பெரிய சோம்பு, இந்த பெரிய சோம்பு போட்டுடணும் கொஞ்சம்.
ம் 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 ம்
அப்புறம் பெரிய சோம்பு போட்ட உடனே காஞ்ச மிளகா இதுவும் கூட சேர்த்துக்கணும்.
ம் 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 சேர்த்துக்கணும்.
ஆமா, அப்புறம் வந்து தனியா இருக்குதுல்ல, ஆமா, இந்த மல்லி தனியா நல்லா அது பொடிச்சு வாங்கணும்.
தனியா. ஓகே. ம் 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 ஓகே ஓகே போட்டுடணும்.
இல்ல கல்லு கில்லு இருக்க போதும், அதை போட்டுடணும், அது உள்ளே போடணும்.
ஆ ஓகே.
இப்போ அது வந்து கலர் மாறும்.
ம் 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 ம்
கலர் மாறின உடனே அவ்வளோ டேஸ்ட் வரும்.
டேஸ்ட் வரும்.
ஆமா,
சரி, இப்போ உங்ககிட்ட கேட்டவங்களுக்கு என்ன த கொடுக்க போறீங்களா?
கொடுப்பேன், கொஞ்சம் கொஞ்சம் கேட்டா அரைச்சி கொடுப்பேன்.
ம் கொடுங்க கொடுங்க கொடுங்க.
நான் மிஷன் கிடையாது ஐயா.
மிஷின் கிடையாது.
ஆமா, இது மிஷன்ல ஒன்னா நேரம் வந்தா நான் மிஷன் கடையில் கூட அரைச்சி கொடுக்குறேன்.
ஆ ம் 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 ம்
ஆனா இது மாதிரி இடிக்கணும்னா ஒரு கால் கிலோ ஒரு அரை கிலோ இருக்கும் தான் என்னால் இடிக்க முடியும்.
ம் இடிக்க முடியும். ஓகே ஓகே ஓகே.
ரொம்ப இடிக்க சொன்னா என்னால் முடியாது.
இப்போ நீங்கள் கேட்குறவங்களுக்கு கொடுங்க, கேட்குறவங்களுக்கு கொடுங்க.
நான் கேட்கறவங்களுக்கு இப்ப வந்து டெவலப் பண்றேன்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
இப்ப கொடுக்குறேன், கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க, அதோட டேஸ்ட் பண்ணி நீங்க எப்படி இருக்குதுன்னு என்ன வந்து கேளுங்க.
ம் கேளுங்க. வேணுனாக்கா ஃபோன் பண்ணி ஆர்டர் கொடுக்க சொல்லுங்க.
ஆமா, போன் பண்ணி கூட ஆர்டர் பண்ணி சொன்ன கூட ஒரு நாள் லீவ் போட்டு நல்லா இடிச்சு நல்ல மசாலா போட்டு கொடுக்குறேன்.
ஆ கொடுக்கலாம். Okay okay okay.
இந்த மசாலா வரைக்கும் தமிழ்நாடு வரைக்கும் போயிடுது.
ம் ம்
நிறைய பேர் கேக்குறாங்க. அதனால இந்த மசாலா அவங்க சாப்பிட்டு பார்க்கல, நாங்க சாப்பிட்டு பழக்கமா இருக்கிறோம்.
ம் ம்
அவங்க சாப்பிட்டாங்கன்னா இதே மாதிரி தான் கேட்பாங்க.
ஆமாம், தமிழ்நாடு ஃபுல்லாக இல்லை, உலகம் ஃபுல்லாக போயிடுச்சு போயிடுச்சு.
உலகம் ஃபுல்லா போயிடுது ஐயா.
ஆமாம் ஆமாம்.
இப்ப என்ன பார்த்த உடனே வியாபாரத்துக்கு போக சொல்ல, உன் வீடியோ வந்துருது யூடியூப்ல, நீங்க இவ்வளவு மசாலா போறியா எனக்கு ஏன் சொல்லலன்னு கேக்குறாங்க.
ஆ ம் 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 ம்
மா இது கோயம்பு வரைக்கும் நாங்க முன்ன செஞ்சு சாப்பிட்டுக்கின்னு இருந்தோம்.
ம்
அதனால எங்களுக்கு வந்து ஐயா வந்து வீடியோ பிடிச்சாங்க, என்னென்ன போட்டு சாப்பிட்றாங்க, இங்க உடம்பு என்ன இவ்வளவு கல்லாட்டமா இருக்குது, பாக்குறதுக்கு உங்களுக்கு ஒரு நோவு நொடி இல்லையே, ஆஸ்பத்திரியும் போக மாட்டேன்றாங்க, எப்படியும் போக மாட்டேன்றாங்க, நல்லா சாப்பிட்டு நல்லா தெனவாட்டா இருக்கிறாங்க அப்படின்னு கேக்குறாங்க.
ம் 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 கேட்குறாங்க.
ஆமா, இது கறி குழம்புல, மீன் குழம்புல, இல்ல வத்த குழம்புல, இல்ல வெறும் சோறுல கூட போட்டு எண்ணெய் போட்டு வதக்கி சாப்பிட்டா கூட அந்த டேஸ்ட் வரும்.
ம் டேஸ்டாக இருக்கும். ஆ ஆ ஆ ஆ
அந்த டேஸ்ட் வந்து அவங்க அவங்க வாய்க்கு ருசி ஆகி போச்சுன்னா பாக்குறதுக்கு அவ்வளவு அருமையா இருக்கும்.
ம் அருமையாக இருக்கும். ஓகே ஓகே, நல்லா செய்யுங்க. கேட்குறவங்களுக்கு கொடுங்க. அப்படியே ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
கொடுக்குறேன் ஐயா, கொடுக்குறேன்.
ஓகே,
உங்களுக்குன்னு இருக்குது ஒரு பாக்கெட் நான் செஞ்சு இதுக்கு மேல இது பாரு இந்த மணர் சாமான் தட்டி விற்கிறேன்.
வச்சுங்க வச்சுங்க, அதை வச்சுங்க.
அதுல கொஞ்சம் இடிச்சு அவங்க கேட்கறவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு வரேன்.
ஓகே ஓகே
அவங்க துட்டு கூட கொடுக்க வேணாம்.
ம் ம் சாப்பிட்டு பார்க்கட்டும்.
அவங்க சாப்பிட்டு பார்த்து எனக்கு டெவலப் பண்ணட்டும்.
ம் ம் ம்
அவங்களுக்கு நிறைய நானே பிஸ்னஸ் மேட் பண்ணிடுறேன்.
Okay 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 okay. ஆனால் கையில் இடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஆ கையில கொஞ்சம் கஷ்டம்.
கஷ்டம் கஷ்டம். ஆமாம்.
ஏன்னா போயிட்டு ஃபுல்லாக வண்டி ஓட்டுறோம்.
ம் ஆமாம்.
ஆ எங்க
ம் ம் ம்
இல்லைன்னா வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது, பொருளுங்கெல்லாம் மாட்டுறோம், மனுஷனுக்கு கொஞ்சம் டயர்டாகி போகுது.
ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி சரி சரி. ஐயா உங்கள் பேர்?
என் பேர் Ranjan.
Ranjan. ஐயா பேர் வந்து Ranjan. இவர் தான் மசாலா கறி குழம்புக்கு மசாலா பண்ணுறதுல ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டு.
ஆமாம் ஆமாம்
ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டோம், அது பயங்கரமாக ரீச் ஆகி எல்லாரும் எனக்கே ஃபோன் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, அந்த மசாலா ஒரு நம்பர் கொடுங்க, எனக்கு மசாலா வேணும் அப்படின்ட்டு.
ஆமாம் ஐயா.
அதனால் வந்து ம் ம் ம்
அது மாதிரி கேட்டால் என்னால் கொஞ்சம் இடிக்க முடியும். இல்லை நிறைய தான் வேணும்னா இதே மாதிரி ஒரு மிஷனில் போட்டு நல்லா அரைச்சிட்டு மீது கொஞ்சம் வெங்காயம் வெங்காயம் போட்டு நான் நல்லா இடிச்சிட்டு அந்த மசாலா பண்ணி கொடுப்பேன்.
ம் ம் ம்
நீங்கள் போட்டு கோயம்புல சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ அருமையாக வரும்.
ம் சாப்பிட்டு எப்படி இருக்கு? ஃபஸ்ட்டு வந்து கேட்குறவங்க சாம்பிள் கொடுங்க, ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் சாம்பிள் கொடுங்க, ஒரு குழம்பு வச்சு பார்க்கட்டும்.
ஆ சாம்பிளுக்கு தான் கொடுக்கறதுக்கு தான்.
ஆ இடிக்கலாம்.
சாம்பிளுக்குன்னா ஒரு அரை கிலோ வரைக்கும் இடிக்கலாம்.
ஓகே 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 ஓகே.
ஆமாம். அப்புறம் வந்து அவங்க சாப்பிட்டு வாய்க்கு டேஸ்ட் ஆகி போச்சுன்னா அவங்க கேட்குற மாதிரி நம்ம செய்யலாம்.
ம் செய்யலாம். ஓகே. இன்னைக்கு வந்து அப்போ மீன் குழம்பு இன்னைக்கு
அன்னைக்கு வவால் மீன் கறி, வஞ்சின மீன்ல வவால் கறி.
அந்த நம்ம மசாலா போட்டு நம்மளுக்கு நம்ம நம்ம மசாலா போட்டு பண்ண போகிறோம் இப்போ.
ஆமா, மசாலா மசாலா நல்லா கொதிச்ச உடனே அதை போட்டு மேலே வந்து தூவிட்டு ஒரு ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் கழிச்சு அப்படி எடுத்தா அந்த மசாலா முள்ள புள்ள ஒன்று.
ஓகே. ம் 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 ம்
அப்படியே அந்த சோறு வெறும் சோறுல போட்டா சும்மா தக்க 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 தக்கன்னு இருக்கும், எம்ஜிஆர் கலர்ல இருக்கும்.
ம்
ஆமா, அந்த எம்ஜிஆர் கலர் இருக்க சொல்ல வாயில பிசிஞ்சு அடிச்சா இந்த பக்கம் வேர்வை வரும், இந்த பக்கம் உடம்பெல்லாம் வேர்வை வரும்.
ஆ ஆ வேற வரும்
வந்தா அது நம்மள இருக்கிற கெட்ட நீர் வெளியே போன மாதிரி தெரியும்.
போன மாதிரி. ஓகே ஓகே ஓகே. அப்போ பார்த்துருவோம், இடிங்க.
காதுல போற பக்ஸி எடுத்து போய் அதுல வச்சு எரிய வைக்கிறிய. ஆனா நீ குழந்தை பெத்தவனே தெரிஞ்சு.
<laughs> ஐயா இப்ப வெங்காயம் போட்டுக்கிறேன்.
ம் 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 ம்
இப்ப இப்ப போட்ட உடனே அந்த கலர் மாற போதுங்க.
கலர் மாற போகுது.
ஆ பாத்துக்கினே இருங்க.
ஓகே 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 ஓகே.
ஏன்னா அவ்வளோ உடம்புக்கு நல்லது, பல்லுக்கும் உறுதி.
ம் ம் ம்
ஏன்னா கோவம் மாதிரி இருந்தா உள்ள பூச்சி உயாது, அந்த பல்லுல போனானா பூச்சி உயாது.
ம் பூச்சி வியாது.
ஆமா, எங்க பல்லெல்லாம் சொல்லுவாங்க, ஒரு நாள் சாப்பிட்ற ஆளு நீங்கெல்லாம். நிஜமா தான் சொல்றேன் ஐயா.
ம் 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 ம்
கறி மீன் முட்டைலாம் நாங்க தாராளமா சாப்பிடுவோம்.
ம் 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 ம்
அவங்க வந்து குடுத்தன்கார் வந்து வாரத்துக்கு ஒரு முறை தான் சாப்பிடுவாங்க.
ம் ம்
ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை அது வர வரைக்கும் காவல் காத்துவாங்க. அது வரைக்கும் சாம்பார் ரசம் தான் குடிச்சிக்கின்னு கிடப்பாங்க.
ம் ஆனால் நீங்கள் அப்படி இல்லை.
நாங்க அப்படி கிடையாது.
ம்
இன்னைக்கு சாயந்தரம் எவ்வளவு கிடைச்ச கூட தண்டல்காருக்கு கட்டிட்டு மீதி பணம் எவ்வளவு இருக்குதோ அது போட்டு நல்லா திருப்தியா சாப்பிட்டு தூங்கினாதான் மனுஷனுக்கு நிம்மதி.
ஆ நிம்மதி வரேன். Very good.
ம் சரி ஐயா, இப்போ குழம்பு ஆரம்பிச்சிடலாமா?
ஐயா கோயம்பு ரெடி பண்றேன்.
ஆ ஆ ஓகே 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 ஓகே.
அது வரைக்கும் ஒரு மசாலா கொஞ்சம் இடிக்கட்டும். அவ்வளோ
ம்
சிக்காத்து பண்ண அப்படி மாட்டல கையில் மோட மோட மாட்டோம்.
ஆ அண்ணா எப்படி சொன்னாரா அப்படியே அப்படியே அரைக்கணும். மாமா சொன்ன மாதிரி அரைக்கணும்னா ஏன்னா மிஸ்டேக் பண்ணல போறப்பா.
ஆமா
ஐயா ஆரம்பிச்சிடலாமா?
ஆமா,
ஆ ஓகே ஓகே. எண்ணெய் வந்து ஆரம்பிக்கிறீங்களா?
எண்ணெய் வந்து ஒரு பாக்கெட்டுக்கு ரெண்டு பாக்கெட் போடணும்.
ம் Okay okay okay.
ஆமா, இது போட்டால் தான் கொஞ்சம் குழம்பு டேஸ்டா இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும்.
ரவுண்டு எண்ணெய் போட்டா அந்த மசாலாவே இருக்கும், குடிச்சிடும்.
ம் குடிச்சிடும்.
அப்புறம் குழம்பு சப்புன்னு இருக்கும்.
ம் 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 எண்ணெய் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கணும்.
ஆமா, ரெண்டு பாக்கெட் போட்டா கறிக்கு மீன் கொஞ்சம் தகுந்த மாதிரி.
கடு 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 பல்ல
ம் ம் எப்பவுமே கறி குழம்பு மீன் குழம்பு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்க்கணும்.
ஆமா, ஏன்னா மசாலா ஊறணும் இல்ல.
ஊறணும். ஆமாம்.
डब्बे में डब्बे में
ஆமா, அதுலதான் டேஸ்ட் வரணும்.
ம் ம் ம்
चल चल
சும்மா எண்ணெய் போட்டு நம்ம சாப்பிடக்கூடாது. இந்த மசாலா இதெல்லாம் போடுறதுனால கொஞ்சம் எண்ணெய் அதிகமா போடுறோம்.
डोया डोया पल्ले
இது அதிகமான பொருள் இது.
எது விறகடுப்பு?
ஆமா, அதுல கறி நல்லா வேவாடியும் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டேஸ்டா இருக்கும்.
ம் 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 டேஸ்ட்டாக இருக்கும்.
அதுல வந்து கேஸ்ல வந்து அந்த காத்து போய் உள்ள போகுது என்னன்னு தெரியல, வயிறு ருப்புற மாதிரி இருக்குது, மனுஷன் ஓட முடியல, ரன்னிங் பண்ண முடியல.
ம் ம் டேஸ்ட் கம்மி தான். ம் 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 ம்
அதனாலதான் அது அடுப்பு எதுக்கு வச்சிருக்கிறேன்னா இந்த மாதிரி உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லி நான் அடுப்பு வச்சிருக்கிறேன்.
ம் ஓகே.
அதேனால இந்த மாதிரி கொட்டை போட்டிருக்கிறேன்.
கொட்டா போட்டிருக்கீங்க.
ஆமா, கொட்டை போட்டிருக்கிறேன். அந்த கொட்டையில கேஸ் வந்து ஏதோ ஒரு மழை டைம் செப்ப டைம் மழை நல்லா புடிச்சு கொச்சுன்னா ஏதோ வெறும் இல்லாதனால தான் அங்கே போய் உட்காரணும்.
ம் கேஸ் எமர்ஜென்சிக்கு. ம் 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 அங்கே உட்கார்றது. மற்றபடி அடுப்பு தான் நம்மளுக்கு.
மற்றபடி அடுப்பு தான் நம்மளுக்கு. நம்ம தாத்தா காலம் அப்பா காலத்துல இருந்து வரைக்கும் அடுப்பு தான்.
ம் ம் ம்
இப்போ எண்ணெய் சூடாகி போச்சு, மேலே கடு கொஞ்சம் போட்டுடணும்.
ம் கடுகு.
கருப்பில் கருப்பில் பிள்ளை கருப்பில் பிள்ளை இவன் வாசல் கருப்பில் இல்லாத சொல்லு பிள்ளை. அதான் கலை தகரிங்க ராஜுக்கா.
पानी कमी पले हम्म अम्मी भी पानी पले
அப்போ மசாலா அரைச்சி அப்போ வண்டியில் வச்சுக்க போறீங்க கொஞ்சம்.
ஆமா, கொஞ்சம் வச்சுக்க போறேன்.
ம் ஓகே.
கேட்கறவங்களுக்கு மட்டும் ஒரு பாக்கெட் சாப்பிட்டு பாக்கெட்டு இடிச்சு எப்படி இருக்குதுன்னு சொல்லி நம்ம வீடியோல வரட்டும், அப்புறம் சொல்லலாம்.
கேட்குறவங்க மட்டும். ம் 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 வரட்டும் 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 வரட்டும். ஓகே ஓகே ஓகே.
அப்புறம் நிறைய தயாரிப்பு பண்ணிடலாம்.
தயார் பண்ணிடலாம்.
ஆமா,
ஓகே.
இப்போ கடு போட்டாச்சு.
ம் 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 ம்
கடு கூட எல்லாம் எல்லாம் பலதூர். இது கருவேப்பிலை, கருவேப்பிலை போட்டாச்சா.
கருவேப்பிலை போட்டாச்சு. ஓகே.
இப்போ தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம், அதெல்லாம் மசாலா, இஞ்சி அப்படியே போட்டுடணும்.
ஆ ம் ம் அப்படியே ஒன்றா போட வேண்டியதுதான். ஓகே. அப்படியே மொத்தம் ஒன்றா போட்டுடணும்.
ஆமா, இப்போ நல்லா வேகட்டும், கொஞ்சம் மசிங்கணும்.
வெரி குட். மசிக்கணும்.
ஆமா,
ஓகே.
இப்போ வந்து ஒரு சிறப்பு மசாலா அண்ணன் ரெடி, அண்ணன் கையால் ரெடி பண்ண ஒரு மசாலாவை போட்டு மீன் குழம்பு ரெடி பண்ண போறீங்க.
ஆமா, ஒரு மசாலா மாதிரி
யாராருக்கும் அந்த மசாலா வேணுமோ அண்ணன் நம்பர் கொடுக்குறேன்.
ஆ ஆ சரி,
நான் அதிகமாக கேட்காதீங்க, ஒரு ஐம்பது கிராம் ஒரு நூறு கிராம் கேளுங்க.
நூறு கிராம் கேளுங்க.
ஆமாம் ஆமாம், அவர் கொடுப்பாரு. வாங்கி சாப்பிட்டு நல்லா இருந்ததுன்னா அரை கிலோ ஒரு கிலோ மொத்தம் ரெடி பண்ணுவார்.
அப்படி ரெடி பண்ணிடுவேன் நான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஏன்னா உங்களுக்கு டேஸ்ட் தெரியணும் இல்ல.
ஆமாம், கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
இப்ப மொத்தம் அள்ளி கொடுத்தா என்னன்னு கம்பெனி டெவலப் சொல்லிடுவாங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம கம்பெனில முதல்ல சாப்பிட்டு போகணும். இது பூண்டு ஊருக்காவா, அந்த ஊருக்கா பேர் பூண்டா அப்படியா, இல்ல அது மாங்காய் ஊருக்காவா அப்படி வரணும்.
ம் ஆமாம், வரணும்.
நம்ம அடுப்பு எப்படி கேக்குது பார்.
நல்லா அருமையாக இருக்குது அடுப்பு.
ஆ அப்படி கேட்கணும் அடுப்பு.
கேட்கணும், சொல்கிற பேச்சு கேட்கணும்.
ஆமா, சொல்ற பேச்சு கேட்கும். ஆ
पानी दे।
ஐயா, இப்போ நீங்கள் வியாபாரத்துக்கு என்னென்ன ஊருக்கு போகிறீங்க?
நான் சுத்தாத ஊரே இல்லை.
ம் ம் அதிகமாக எந்த ஊருக்கு போவீங்க?
அதிகமா இந்த மயில கொட்டம்போடு, அப்புறம் பார்த்தா நம்ம இது வளங்கபாண்டூர், அப்புறம் பார்த்தா நம்ம ஏதோ ஒரு ஊரெல்லாம் போய்க்கினே இருப்போம்.
ஆ ம் போய்கிட்டே இருப்பீங்க. ஓகே ஓகே.
ஒரு ஊருக்கு ஒரு நாள்.
ஒரு நாள்.
ஆமா,
ஆனாங்க செங்கல்பட்டு பக்கத்துல தான் போவீங்க.
செங்கல்பட்டு பக்கம் அந்த பக்கம் கூட போவோம்.
போவீங்க,
ஆமா, அது ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இருந்துட்டு அந்த பக்கம் போவோம் செங்கல்பட்டு பக்கம்.
அந்த பக்கம் போவீங்க. ம் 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 ம்
ஏன்னா அப்போதான் உங்களுக்கு எல்லாம் சம்பளம்.
சம்பளம்
ஆமா, மற்ற நாள்ல சம்பளம் உங்களுக்கு கிடையாது.
கிடையாது.
ஞாயிற்றுக்கிழமை போனதான் முடி கொடுப்பாங்க, இல்லைன்னா எதனா வந்து பொம்மை சாமான் வாங்குவாங்க.
ம் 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 இப்போ சிக்குமுடி வியாபாரம் வாங்குறீங்களா?
ஆமா, சிக்கு முடி வியாபாரம் தான் பண்றேன் நான்.
பண்ணுறீங்க. ஓகே. இப்போ கூட சேர்த்து மசாலாவும் முயற்சி பண்ணலாம்.
ஆமா, மசாலா பண்ண நல்லது தான்.
நல்லதுதான் நல்லதுதான். எப்படி உடம்புக்கு ரொம்ப நல்லதா மசாலாவுடைய சிறப்பு என்ன?
உடம்பு வந்து இது வந்து கண்ணீர் விடுற மாதிரி இருக்கும், வேர்வை தண்ணி போற மாதிரி இருக்கும்.
ம் ம் ம்
मुनकेनु पानी बल
அப்புறம் வந்து நம்ம உடம்புக்கு ரெக்ஸஸ் மாதிரி இருக்கும்.
ம்
ஆனா கொஞ்சம் காரமா தான் இருக்கும்.
சரி.
मुनकेनु पानी बल
நம்ம தலையில இருக்கிற உச்சி தண்ணி வந்து நம்ம மண்டையில கொஞ்சம் காஞ்சி போகுதுல்ல, அந்த மசாலா கொஞ்சம் நல்லா போய் வேகமா காட்டும்.
ம் ம் ஆமாம் ஆமாம். ம் ம் ம்
அதை காட்டின உடனே ஒரு வேலைக்கு போகும்போது எப்படி சுறுசுறுப்பா வரும்.
சுறுசுறுப்பாக வரும்
जलपुर
ஆமா, ஜெல்பு சளி இருந்தா கூட மூக்கு சளி வந்து வெளியே வந்துடணும்.
உடம்புல. க ஆ வெளியே எல்லாம் வந்துடும் வெளியே.
ஆமா,
ஓகே ஓகே. ஹாஸ்பிட்டலே போக தேவையில்ல,
ஹாஸ்பிட்டல் போறாங்க ஒரு ஒரு நேரத்துல சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. ஆமாம், போயிடுவாங்க,
இப்ப நாலு பேர் கண்ணு பட்டதுன்னா அது வந்து நம்ம வீடு காலி பண்ணிடுவாங்க. அந்த காலத்துல நாலு கொண்டை காட்சின்னு சொல்லுவாங்க. இந்த ஊர்ல இப்ப ஒரு கொண்டை காட்சி இருந்தாலும் ஊர் காலி பண்ணிடுறாங்க.
காலி பண்ணிடுறாங்க.
ஆமா, நம்ம அப்பா அம்மா காலத்துல நாலு கொண்டை காட்சி சொன்னாங்க. இப்ப ஒரே ஒரு கொண்டை காட்சி இருந்தாலும் ஊர்ல போயிடும்.
போயிடும்.
ஆமா,
அம்மா கூட கொண்டை தான் பொண்ணுறாங்க.
கொண்டை போடலாம் ஐயா, போறமே நிறைய கிடக்குறாங்க.
கிடக்குறாங்களா?
ஆமா, போறமே பண்றவங்க என்னைக்குமே முன்ன வந்தது சரித்திரமே கிடையாது.
ம் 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 சரித்திரமே கிடையாது. ஆமா ஆமா ஆமா.
இது ரஜினி சொன்னாரோ இல்ல எம்ஜிஆர் சொன்னாரோ இல்ல நான் சொல்றேனோ, என்னைக்கும் ஒரு வீட்டுல வாய வச்சு நினைக்கிறாங்களோ அவங்க வீட்டு என்னைக்கும் முன்னதான் வரும். ஆனா கஷ்டம் கொடுக்கும், ஆனா நஷ்டம் என்னைக்கும் கொடுக்காது.
முன்னதான் வரும். கொடுக்காது கொடுக்காது கொடுக்காது.
ஐயா, இப்போ இந்த மசாலா மாதிரி இப்போ நரிக்குறவர்ல வேற எதனா வச்சுக்கிறீங்களா? வித்து எதனா வச்சுக்கிறீங்களா?
அது இருக்குது, ஒன்றும் கூட இருக்குது. சில பேர் தூள், வெங்காயம், பச்சை மிளகா, எண்ணெய் இந்த மாதிரி பாக்கெட் இருக்கிற இடத்துல வாங்கி வந்து குழம்பு பண்ணி சாப்பிட்றாங்க.
ம் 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 ம்
முடியாத மனுஷருங்க ஏதோ ஒன்று போட்டு வாக்கு ஒன்றியா தின்னுடுறாங்க.
தின்னுடுறாங்க.
நம்ம வந்து சாப்பிட்டு பழக்கமாகி போச்சு.
ம் ம் ம்
அந்த சாப்பிட்ட நாளனால தான் இப்போ வந்து நம்மள முடிஞ்ச வரைக்கும் சாப்பிடுவோம்.
ம் ம்
பத்த காலத்துல நம்ம கொரியா வந்து கைவனோ கட்டியாகி போட்டான்னா நம்ம பிள்ளைங்களுக்கு சொன்ன செய்ய போறாங்க.
ம் ஆமா ஆமா ஆமா.
அதனால அவங்கள மாதிரி நம்மளும் பாக்கெட் தான் போட்டு தின்னுற நிலைமை ஆகி போடும்.
அதனால இப்போ நீங்க நீங்க
இது அதனால தான் என் பிள்ளைங்களுக்கு நல்லா கற்றுக் கொடுக்குறேன்.
கற்றுக் கொடுக்குறீங்க. ஓகே.
என்னைக்கு இருந்தாலும் பிரியாணி போட்டாலும் சரி, கோழி பிரியாணி போட்டாலும் சரி, இல்லை கால் கோழி பிரியாணி போட்டாலும் சரி, அதே மாதிரி விற்கும் போது கை கால் தலையெல்லாம் நாங்கள் எடுத்துக்குவோம்.
ம் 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 ஆஹா.
ஆமாம், அது சத்தான பொருள்.
சத்தான பொருள்.
பொருள் கறி வந்து வந்து சப்பை மாட்டம் இருக்கும்.
தப்பி ஆட்டம் அதான் அதுக்கு வித்துருவீங்க.
ஆமாம் ஆமாம், அது நல்லா உரிச்சு நல்லா பிரியாணி பண்ணி குழம்பு பண்ணோம்.
ம் ம் கோயம் பண்ணுவீங்க.
இப்படி சொன்னனால அந்த கால் கை கொடுப்பாங்களோ மறுபடியும் எடுத்துக்குவாங்கன்னு தெரியல. நாங்கள் கேட்டு நாங்கள் நேரத்தான் சொல்லிடுறது.
ம் ம் ம்
நாங்கள் வந்து அது அந்த மூளை கீழே சாப்பிட்டதா அது எப்படி அடிக்கணும், எப்படி போகணும், எப்படி ஓஜனம் வரணும், அப்படி வேலை செய்யணும்னு சொல்லி தான் தலை குழம்பு அது போட்டு நாங்கள் சாப்பிட்டுக்கோம்.
ம் மூளை வேலை செய்யும். சாப்பிட்றது.
ஆமாம், எங்களுக்கு சொல்லுவாங்க, என்னப்பா தலையெல்லாம் உரிச்சு போடுப்பா, காய் காலெல்லாம் உரிச்சு போடுப்பா.
ம் ம்
நாங்கள் சொல்ல அது டைம் கிடையாது, ஒன்று அப்படியே கூட எடுத்துன்னு போ அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் ஏமாத்தி எதுன்னு ஒன்று அதுலேருந்து.
ம் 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 ஆ அப்படின்றீங்க. ஆ என்ன பண்ண இன்னும் அதை உருவி தெரியாது எடுத்து போயிடுப்பா நீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இல்லைனாக்கா தலை நல்லா இருக்காது, கசக்கும் அப்படின்னு.
அதே மாதிரி விசல்ல படத்துல சொல்லுவாங்க, என்னம்மா அண்ணனுக்கு மட்டும் தம்பிக்கு மட்டும் எலும்பா போட்டு எனக்கு மட்டும் கறி போட்ட அவன் மனசுல என்ன நினைப்பான் அப்படின்னு கேட்பாரு.
ஆ ஆ
ಬೊರಟ ಸೂರ್ಯ
பொரட்ட சூரி சொல்லுவாரு.
ஆமா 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 ஆமா.
அதுக்கு அட கைத அப்படி கிடையாதுடா, சத் எலும்பு எல்லாம் சத்தான பொருள், என் பேரனுக்கு சக்கை மட்டும்தான்டா உனக்கு அப்படி சொல்ற கதையாயி போச்சு.
ஆ ஆ உனக்கு அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி கதை போச்சு.
நான்
ஆ இப்போ இது கொதிச்சதுனால இதை பாரு மசாலா மசாலா ரெடி ஆகி போச்சு பாரு.
அப்பா ரெடி ஆயிடுச்சா மசாலா? அப்பா சட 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 பா அப்படியே அள்ளி சாப்பிடலாம் மாதிரி இருக்குப்பா.
சும்மா சவ சவால் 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 இருக்குது பார். பாக்குறதுக்கே அருமை, ஒரு உருண்டை உருட்டி போடல மாதிரி இருக்கும்.
ஆ
இப்போ இந்த கோயம்புல போட்டா ஒரு ஒரு விதமே ஆயிப்போடும்.
அதாவது மீன் போடுறதுக்கு முன்னாடியே போட்டுடணும்.
ஆமா, தக்காளி வெங்காயம் அது வதக்கணும் ஒண்ணுதான் இந்த மசாலா மேல தூவிடணும்.
தக்காளி வெங்காயத்தை ஆ ஆ தூவிடணும்.
பானி பரல பாபு.
ಅಲ್ಲ ದೋಯ್ಲ ಅಂಬ್ಲಿನ್ ಪಾನ್
பா வாசனை போட்டவொடனே வாசனை வருதேப்பா.
ஆமா,
ದೋಯ್ ಅನ್ಮಯದ ಅಲ್ಲ
ஆ எண்ணெயில பட்டவொடனே வாசனை தூக்குது.
இதுல வேணுமா நாட்டு ஒன்று மாட்டணும். பானி பரல தூ.
ಅಲ್ಲ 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 ಅಲ್ಲ
இப்போ என்ன இருக்குது சொன்னீங்கல்ல சார், இப்ப ரெண்டு பாக்கெட் எண்ணெய் போட்டிருக்கிறேன்.
ம் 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 ம்
இப்ப இது இப்போ போட்டிருக்கிற எண்ணெய் இருக்குது என்னன்னு பாருங்க.
அதோட வாசனை எட்டு ஊருக்கு வரைக்கும் அடிக்கும்.
அடிக்கப்பா
காத்துனால இல்லாதனாலதான் இப்ப காத்து வந்து கம்மியா இருக்குது.
கம்மியா இருக்குது.
இல்லைன்னா அந்த தெருல இருந்து இந்த தெரு வந்துருவாங்க.
வந்துருவாங்கல்ல.
இந்த வாசனை அந்த தெருல இருந்து இந்த தெரு வந்துரும்.
இதோ வந்துட்டாங்க பாருங்க, எல்லாம் பசங்க பாதி பேர்.
பூண்டுக்கோ காலின்னு போடுங்க,
பசங்க பாதி பசங்க வந்துட்டாங்க. லாதா தக்கின் பேர்ல பாபா உப்பர் படிச்ச
ஆ, எண்ணெல்லாம் அப்படியே இப்போ இஸ்துங்குது மசாலா.
எண்ணெய் வந்து இதோ மசாலா மறைஞ்சு போச்சு பார்.
எண்ணெய் கம்மியாக ஊற்றினா வர வரன்னு ஆகிடும்,
ஆ, அது டேஸ்ட் இருக்காது, கசுப்பாய் போடும்.
கஷ்டமாயிடும்.
ஆமா,
ம்
பூண்டுக்கோ காலின்னு போடுங்க.
இப்போ பூண்டு கொஞ்சம் உரிச்சு போடணும், டைம் இல்லை.
ம் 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 டைம் இல்லை.
ஆமா, அது மேல ஒரு அஞ்சு பூண்டு போடணும்.
ம் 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 வெறும் அந்த இந்த பூண்டே அப்படியே உரிச்சு போட வேண்டியதான்.
ஆமா, சாதா பூண்டு தான். ஆமா,
ம்
வாசனை கொஞ்சம் கப்புன்னு
அப்பதான் வாசனை கம்முன்னு வந்துருக்கும். இந்த வாசனையே அந்த ஊர் வரைக்கும் அடிக்கும்.
ம் ம் அது போட்டால் இன்னும் அதிகமாக இருக்கும்.
ஆமா
அது வீட்டுக்காரம்மாவா?
ஆமா, இது எங்க வீட்டுக்காரம்மா.
ஆ, உதவி செய்கிறாங்களா?
ஆமா, இது என் கோயம்பு சாப்பிட்டனாலதான் என்னை விட்டு தூரம் கூட போகாது.
ஆ.
அப்பா அம்மா கூட அடிச்சு கூட பயப்படல. இப்போ கொஞ்சம் புளி தண்ணி போட்டிருக்கிறேன்.
உங்க சமையல்ல மயங்கி இங்க நின்ட்டாங்களா?
ஆமா, அவங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அவங்க அப்பா அவங்க அம்மா அவங்க கையிலே முடியல.
ம் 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 ம்
இந்த பானி பண்ணல நம்ம பானி. அது என்னன்னா நம்ம கை வச்ச விதம் அது மாதிரி.
அந்த மாதிரி
என்ன மாதிரி பாய் செஞ்ச கூட மசாலால தான் அந்த சோறு வந்து தின்றாங்க.
தின்றாங்க. ஆமா ஆமா ஆமா.
அது இருக்கு சொல்லிதான் அந்த பிரியாணி வந்து தட்டி தட்டி ton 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 தட்டின உடனே மூடி தண்ணி தண்ணி ஏன் விடுறாங்கன்னா அந்த வாசனைக்கு பசி எடுக்கும்னால.
ஆ ஆ ஆ ம் எடுக்கிறதுனால
ஆஹா, வந்துட்டோமே பிரியாணி வாசனை இவ்வளவு தூரம் வீசம் வருது, போய் சாப்பிடலாம், ஒரு புடியாவது வாங்கி போய் சாப்பிடலாம்.
தேவைப்பட்டு பானி நாக்கணும் போறோம்.
சாப்பிடலான்ட்டு
தேவைப்பட்டார தண்ணி ஊத்துக்கணும்.
தண்ணி ஊற்றிக்கணும்.
ஆமா, அல்ல பானி
அப்படியே அப்பா அது கலரே வந்து செவ செவ செவன்னு ஒரு மாதிரி இருக்குதேப்பா. நான் மசாலா பண்ற வேலையா?
நம்ம தூள் போட்ட கூட இந்த மாதிரி செவ செவப்பு வராது.
வராது வராது. ம்
பூண்டுக்கு நாக்கணும்
இப்ப கொஞ்சம் ரெடி ஆகட்டும்.
ரெடி ஆகட்டும். கொதிக்கணுமா?
ஆமா, கொஞ்சம் கொதிக்கணும்.
Okay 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 okay.
கொச்ச உடனே அந்த மீ வஞ்சின மீனை நல்லா கைவிட்டு இன்னொரு தண்ணி எடுத்து வைப்பா.
ம் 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 சொல்லுங்க.
ஐயா, இப்ப வந்து நான் எல்லா ஊருக்கும் போறேன். கேட்கறவங்க அரை கிலோ மூணு கிலோ நம்மளால முடியாது. கேட்கறவங்களுக்கு நான் மசாலா அரிசி ஒரு ஒரு பாக்கெட் நம்ம தெரிஞ்சவங்க கேட்கட்டும், நான் கொடுக்குறேன். ஒரு வீடியோ எங்களுக்குன்னு ஒன்று போட்டு எங்களுக்குன்னு ஒரு டெவலப் பண்ணா உங்க பேரு அது வரைக்கும் அடிக்கும். ஏன்னா நாங்க இல்லாத பட்டவங்க, எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஆனா விதத்துல எங்களுக்கு வேற விதம் எல்லாம் தெரியும்.
தெரியும்.
படிச்சு படிச்சவங்களுக்கு ஒரு வேலை, படிக்காதவங்களுக்கு எங்களுக்கு ஆயிரம் வேலை இருக்கு.
பல்லு பண்ணு
அதனால நீங்க கேக்குறதுனால ஒரு ஒரு பாக்கெட்டு
ம்
हात धोएला
கொடுக்குறேன்.
ம் ம் ம்
पानी पर्छ।
கேட்கும் போது அது எப்படி போடணும்னு கூட உங்க வீட்டாண்ட கூட இடிச்சு கொடுக்குறேன்.
ஓகே.
அது கால் கிலோவோ இல்லை நூறு கிராமோ பாக்கெட்ல செஞ்சு ரெடி பண்ணி கொடுக்குறேன்.
ம் ம் ம்.
அது கொதிச்சுட்டு அப்புறம் நீங்க செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு எங்களுக்கு பதில் சொல்லுங்க. அது வரைக்கும் ஒரு வீடியோ போட்டு நாலு மக்களுக்கு தெரியட்டும்.
இப்போ நீங்க ம் ஆ ஓகே ஓகே. இப்போ வந்து நீங்க அந்த மசாலா அரைச்சி வண்டியில வச்சுக்க போறீங்க.
மறைச்சா வண்டியில வச்சுக்க போறேன்.
வியாபாரத்தை யாராச்சும் இவரை பார்த்தீங்கன்னா கேட்டா கொடுப்பார்.
ஆமா, அவங்க கேட்பாங்க, நீங்க தான் வீடியோல வந்துட்டீங்களே எங்க அந்த மசாலா நீங்க எங்களுக்கு கேட்பாங்க.
ஆமா ஆமா.
என்ன முடிஞ்ச வரைக்கும் ஒரு பாக்கெட் வச்சிருக்கிறேன், நிறுத்தி நீங்க சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி எங்களுக்கு கமெண்ட் பண்ணிட்டு ஒரு லைக் போட்டு எங்களுக்கு ஒரு டெவலப் பண்ணா நல்லது.
ஓகே ஓகே ஓகே. நல்லது. Okay okay okay. ஐயா, இப்போ குழம்பு கொதிக்கும் போது சில மேல மூடி வைக்கிறாங்களே, மூடக்கூடாதா?
அங்க போன்
மூடக்கூடாது.
ஏன், என்ன காரணம்?
மூணுனா அந்த வேர்வை தண்ணி உள்ள போச்சுன்னா அந்த மசாலா போய் கசக்கும்.
ம் ம். ஓ, சரி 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 சரி. ஆ ஆ ஆ.
கசக்குனா அப்புறம் வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட் வராது.
சரி சரி.
இது நார்மலா வெளியே போயிடணும் காத்து போயிட்டு அது மேல கறியோ மீனோ முட்டையோ வச்சேன்னா அதை வேக சொல்ல நல்லா வெந்து வெளியே வந்து காத்து போயிட்டுனா இறக்க சொல்ல போட்டு சாப்பிட்டா சுடு சோறுல அவ்வளோ நல்லா டேஸ்டா இருக்கும்.
ம் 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 ம். ஆ ம். ஓ, அந்த பாத்திரத்துல இருந்து அந்த வேர்வை, அந்த ஆவி வந்து உள்ள இறங்கி தண்ணி வெளியே.
ஆவி வந்து உள்ள போகக்கூடாது, வெளியே போயிடணும். சோறு கூட வடிச்சா கொஞ்ச நேரம் வடிச்சிட்டு அப்புறம் எருக்கிட்டு அப்படி குலுக்கி விட்டா அந்த சோறு பூவாட்டம் இருக்கும்.
ம் ம் ம். பூவாட்டிருக்கும்.
இல்ல அப்படியே விட்டா அந்த சோறு வந்து கல்லாட்டம் போடும்.
கல்லறை கெட்டு போயிடும்.
அப்புறம் ஒடிச்சு சாப்பிடுற மாதிரி இருக்கும்.
இருக்கும். ம் ம் ம்.
அள்ளி போட்டா மல்லி பாட்டம் இருக்கணும் சோறு.
இருக்கணும்,
அது மேல குழம்பு ஊட்டினா மல்லி வாசனை வரணும்.
வரணும்.
தூக்கி அடிச்சா சோறு ஒரு உருண்டை சாப்பிடுற மாதிரி இருக்கணும்.
நான்
அப்படியே பிசுங்கி நம்ம கல்லு போத்த மாதிரி சாப்பிட்டா சோறு டேஸ்ட் கிடையாது.
டேஸ்ட் கிடையாது. ம் ம்
இப்போ நல்ல கல கல கலன்னு ரசம் கேக்குது பாரு.
ம்
கை நின்று ખાવાનું કરવું એનામાં
இதே மாதிரி அந்த மசாலா போடும்போது நம்ம கைனி நண்டு போட்டு செஞ்சு பாரு, இந்த கடாயை எடுத்துன்னு ஒருத்தர ஓடி போடுவாரு.
ம் ம் ம். அப்படியா?
ஆமா,
ஜுரம் ખાવાનું தெரிஞ்சு ખાવાનું
ஓ, நம்ம மசாலா நண்டுக்கு யூஸ் பண்ணலாமா?
ஆ நண்டுக்கும் யூஸ் பண்றது தான்.
கறி குழம்பு யூஸ் பண்ணலாம், மீன் குழம்பு யூஸ் பண்ணலாம், நண்டுக்கு யூஸ் பண்ணலாம்.
மீன் குழம்புக்கு கறி குழம்புக்கு யாரா போட்டா கூட நல்லா டேஸ்ட் கடுப்பா அது மாதிரி எல்லாம் போட்டா சும்மா குழந்தைங்க வேற லெவல் மாதிரி சாப்பிடுவாங்க.
எறா டேஸ்ட் சாப்பிடுவாங்க.
జ్వరం అయితే
ஆனா கொஞ்சம் காரம் இருக்கும்.
ஆமா, அதே மாதிரி ஜுரம் கிரம் வந்துடுதுன்னா இந்த மாதிரி மசாலா போட்டு
కై நண்டு
ம் ம்.
அந்த நண்டு தூவிட்டு ஒரு மூடி ஆவி பிடிச்சி வெளியே எடுத்துன்னு ஒரே ஒரு ஆவி மட்டும்தான் பிடிக்கணும், ரொம்ப நேரமா பிடிக்கக்கூடாது.
ஒரே ஒரு ஆவி பிடிக்கணும். Okay okay okay.
இது மாதிரி கொதிக்கிறதுல ஒரே ஒரு ஆவி மட்டும் தருப்பி விட்டுட்டு அவர் மோந்தி சாப்பிட்டல அந்த ஜுரம் ஓடி போச்சு.
ம். ஓடி போச்சு.
அப்புறம் டாக்டர் பீஸ் நம்மளுக்கு மிச்சம்.
இந்த மாதிரிலாம் சாப்பிடுவா தான் நீங்க ஆரோக்கியமா இருக்கீங்கல்ல?
ஆமா,
ஆமா. கொ- கொரோனா டைம்ல உங்களுக்கு யாருக்கும் நிறைய அந்த அளவுக்கு யாரும்.
கொரோனா டைம்ல வந்து ஐயா நாங்க தோசை சுத்தி பார்த்தோம், எங்களுக்குன்னு நாங்க சாப்பிடணும்னு சொல்லி தோசை சுத்தி பார்த்தோம், தோசை வர மாட்டேங்குது.
ஆ ம். ஆ ஆ ஆ, ஆ.
இட்லி போட்டு பார்த்தோம், இட்லியும் வர மாட்டேங்குது. என்ன பண்ணலான்னு யோசிக்கணும் பண்ணோம்.
ம்.
அப்புறம் முட்டை தோசை போட்ட உடனே வந்தது.
வந்துருச்சு. ஏன் அது?
அது ஏன்னா முட்டை தோசை வந்து நம்ம யூஸ் பண்ணாத இருக்கிறது இல்ல பாத்திரம், அந்த பாத்திரத்துல வச்சு அது அவங்க வந்து எண்ணெய் போட்டி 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 நல்லா மய மயன்னு இருந்தா போட்ட உடனே பொங்கி போகுது.
ஆமா ஆமா. ம் ம் ம், ம். பொங்கி போகுது, புடிச்சிக்குது,
நான் போட்ட உடனே அடியில புடிச்சு போச்சு. இந்த கரண்டி கூட நசுக்கி போச்சு. பின்ன அந்த தோசை மட்டும் வெளியே வரல.
வர மாட்டேங்குது.
இந்த பேச்சுக்கு என் பொண்டாட்டி பாரு எவ்வளவு சிரிக்குது நீ.
தெரியுது. ஆ
ஆமா, அதெல்லாம் கத்திக்கொண்டு ஆசைப்பட்டேன் நான்.
ஆ ஆ ஆ.
அதுக்குன்னு ஒரு டைம் எனக்கு வரும்.
வரும்.
நல்ல இட்லி வேக அடிச்சுட்டு, கறி நல்லா வேக அடிச்சுட்டு, அந்த இட்லி சுட சுட வச்சு இந்த கறி போட்டு மசாலா போட்டு சாப்பிடணும்னு எனக்கு ஒரு ஆசை.
ம் ம் ம். ஆ சார், சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
ஆனா வெளியே கறி சாப்பிட்டா நாங்க சாப்பிட மாட்டோம்.
ம் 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 ம்
ஒரு தாட்டிக்கு மூணு தாட்டி கேட்போம். ஐயா என்ன கறி, ஐயா என்ன குழம்பு, தண்ணி ஆட்டம் சாம்பார் இருக்கும்.
ம்
பாக்குறதுக்கு சாம்பார் கட்டியா இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
ஆனா மொண்டி ஊத்துனா தண்ணி ஆட்டம் இருக்கும்.
தண்ணி ஆட்டம் இருக்கும்.
அந்த இட்லியில போட்டா இட்லி நிக்குது, சாம்பார் நிக்கல.
ம். சாம்பார் நிக்கல.
ஆமா, அதனால பக்கமா நல்ல யானை வச்சு குண்டு யானை வச்சு அந்த இட்லி ஊத்தி தான் அப்புறம் தான் கோயம்பு சட்னி ஊத்தி பிசுங்கி சாப்பிடுவோம்.
வச்சு ஆ சாப்பிடணும் சாப்பிடணும்.
என்னப்பா இந்த மாதிரி குழம்பு வைக்கிறேன்னு சொன்னா உனக்கு ஒண்டி எல்லாம் இந்த மாதிரி குழம்பு வைக்க முடியாது.
ம் ம் ம்.
நான் அஞ்சு ரூபாய் ஒரு இட்லி விற்கிறதுக்கு இந்த குழம்பு தான் இருக்கும்.
இருக்கும்.
பெரிய ஹோட்டல்ல போ கட்டி சட்னி இருக்கும்.
ஆ ஆ
ஒரு இட்லி வந்து இருபது ரூபாய்.
ஆ.
நல்லா கட்டி சட்னி நாலு வகை சட்னி ஓடுவாங்க, நல்லா தின்னுவான்னு கேக்குறாங்க.
ம். கேக்குறாங்க. ஆ.
அதுக்கு நான் சாப்பாடே ஆக்கிடுறேன் பான்னு சொல்லி போயிடுறது. அதே மாதிரி எங்களுக்கு சத்திரம் ஆகி போச்சுன்னா இந்த புள்ளையர் சட்டி போக போக சத்திரம் ஆகிப்படும்.
ம் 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 ம்.
சாப்பாடு நாங்க தேடி போவேனா அந்த புள்ளையரே கூப்பிட்டு வந்து எங்க தெருல சோறு போடுவார்.
போடுவாரு. Okay okay okay.
இந்த Raghava படத்தை சொல்றாங்க பார், சாப்பாடு உனக்கு கும்பிடு நான் வரும்னு சொன்ன பாரு, அது மாதிரி வந்துரும் சாப்பாடு.
ம் ம் ம். வந்துடும் வந்துடும்.
பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு எடுத்து வந்தா யார் சாப்பிடுறது? அது நாங்க பெரியவங்க கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தா கூட ஜீரக சக்தி கிடையாது.
கிடையாது கிடையாது. ஆமா ஆமா. மண்டபத்தை வேற சாப்பிட்டு கிப்பிட்டு மீறத்தோனா கொடுத்துருவாங்களா?
ஆ மீறத்தை தான் எடுத்து வந்து கொடுப்பாங்க. பின்ன நம்ம போய் சாப்பிட முடியாது.
கொடுப்பாங்க. ஆமா ஆமா ஆமா. முடியாது. கரெக்ட்.
அதனால எங்கான நம்ம பங்கன் ஆனா தெளிவா நாங்க சாப்பிட்டு வருவோம்.
ம் ம். சாப்பிட்டு வருவீங்க.
நம்ம தெரிஞ்ச பிறந்து மட்டும் பாப்பா நான் பாத்துக்கிறேன், இது ஏன் கல்யாணம், யாரும் உன்னை ஏற்ற மாட்டாங்க, நான் இருக்கிறேன் அப்படின்னு கூப்பிட்டு போனா குடும்பமோட போய் சாப்பிட்டு நல்லா ஜாலியா வருவோம்.
ம் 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 ம். தைரியமா போவாங்க, வருவீங்க.
அது மாதிரி யாரும் கேட்காத அந்த சத்திரத்துல சும்மா போக முடியாது.
முடியாது. ஆமா ஆமா.
அதை போய் மீச்ச மீறி வந்தாதான் எங்களுக்கு சாப்பாடு.
ம் ம் ம்.
இல்லைன்னா குழந்தைங்க இந்த சாப்பாடு தின்று தான் படுத்துக்கணும்.
பார்ப்பாங்க. என்ன ஐயா கொச்சி மீன் போட போறீங்களா?
ஆமா, இப்ப வந்து மசாலா மாறி போச்சு.
ஆ. Okay okay okay.
இது வந்து வவல் பாறை, உடம்புக்கு டேஸ்டா தான் இருக்கும்.
ம் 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 ம்.
இது மட்டும் இது மாதிரி பத்த பத்தியா அறுத்துக்கணும், மெலிசா இருக்கக்கூடாது.
ஓகே ஓகே. காரக்கூடாது.
அப்படியே லட்டு ஆட்டம் விடணும்.
அப்படி விடணும். அப்படியே மசாலா உள்ள இறங்குச்சுன்னா வேற லெவலில் இருக்கும் இது.
அப்படியே அப்படியே ஒண்ணுமே அது செய்யக்கூடாது.
ம் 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 ம்.
ஒரு பத்து நிமிஷம் தான். அப்புறம் நம்ம சொல்ற பேச்சு தான் கேட்கும். அது
கேட்காது.
பா, மசாலா அரைக்கிறது ரொம்ப டைம் ஆயிடுச்சுப்பா. இல்ல?
ஆமா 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 பத்து நிமிஷம் தான், ஒரு மணி நேரம்.
ஆமா, ஈஸியா கேட்டுறாங்க மக்கள். நான் வந்து அவ்வளோ நேரம் மசாலா அரைக்கிட்டேன். குழம்பு வைக்கிறதுக்கு பத்து நிமிஷம் தான், மசாலா அரைக்க ஒரு மணி நேரம் ஆகுது.
இது அறுக்கிறதுக்கு கறி வெட்டுறதுக்கு கூட பத்து நிமிஷம் தான். டக்கு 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 வெட்டிடலாம்.
ம் ம் ம்
ஆனா அந்த மசாலா இடிக்கிறதுக்கு தான் இந்த கை கால் கொஞ்சம் விடுற மாதிரி இருக்குது.
ஊடுற மாதிரி இருக்குது. நைட்டுக்கு எதனா போட்டு தான் படுக்கணும் போலது அப்போ.
ஆமா, ஏதோ ஒரு ஆசை வந்தா வெளியே சாப்பிட மாட்டோம்.
இல்லை? ஆ ஆ ஆ ஆ
வெளியே சாப்பிட்டா ஏன்னா நம்ம வீட்டுக்காரமெல்லாம் வெளியே விட்டு வந்திருக்கோம், வெளியே வந்திருக்கிறோம்ல.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏதோ ஒரு ஃபங்க்ஷனோ இல்ல எங்களுக்குன்னு ஒரு ஜாலியோ இருந்தா மூணு நாள் வரைக்கும் சாப்பிடுவோம்.
ம் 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 சாப்பிடுவீங்க.
சாப்பிடுவோம், நல்லா சாப்பிடுவோம், அந்த திருப்தியா சாப்பிடுவோம். யாருக்கும் பயப்பட மாட்டோம்.
ம் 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 பயப்பட மாட்டீங்க.
மனசாட்சின்னு ஒண்ணு பயப்படுறேன் நான்.
மனசாட்சிக்கு பயப்படுவீங்க.
ஆமா,
ஆ
ஆனா அவங்க சாப்பிடறதுக்கு ரெண்டு இட்லி சாப்பிடறதுக்கு பயப்படுவாங்க. நாங்க எட்டு எட்டு இட்லி சாப்பிடுவோம்.
சாப்பிடுவீங்க.
எங்களை பார்த்தா சீக்கிரமே வந்துருவாங்க. வாப்பா லைன்ல உட்காருப்பா, என்னென்ன ஒண்ணுப்பா, புரோட்டா பூரி பூசால வடை அப்படின்னு சொல்லிடுறாங்க.
நிறைய சாப்பிடுவீங்களா?
ஆமா ஆமா, வியாபாரம்னால இல்ல, நம்ம ஒருத்த நேரம் சாப்பிடலான்னு ஒன்னு எண்ணத்துக்கு காசு சம்பாரிச்சு.
நல்லா வியாபாரம் அதிகமாக ஆகணும். சாப்பிடலாம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ இதை பார், மீன் பார் எப்படி நிக்குதுன்னு பாருங்க.
அப்பா
அத பார், சும்மா கண்டம் கண்டமா நிக்குது பாரு. அந்த கோயம்புக்கு மாறும் பார்.
நிற்கிது. ஆ ஆ ஆ ஆ
அந்த மசாலா அள்ளி மேல போடுறேன். கொஞ்சம் ஏந்திரு பிடிங்க சார், நல்லா தெரியும் மசாலா. ஆ இது பார், இந்த மசாலா இருக்குல்ல, இதை பார், இந்த மசாலா வருது பார்.
ம் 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 பா செவ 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 செவனுக்குதுப்பா.
இந்த மசாலா வந்து மேல போடணும். ஆ இப்ப பார், இப்போ நீங்க சாப்பிடுற மாதிரி இருக்கும்.
ம் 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 ம்
அந்த வெறுச்சோறுல போட்டு இப்படி சாப்பிட்டு இருந்தா வேற லெவல் மாதிரி தின்ட்டு இருப்பீங்க.
ம் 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 கொஞ்சம் தண்ணியை நீக்கிற நாக்கில் இருந்து தண்ணி வந்துடும் போது குழம்புல.
ஆ பாக்கிறதுக்கு எப்படி இருக்குதுங்க. இது பார், உள்ள மசாலா உள்ள இருக்குது. இது பார், மசாலா வந்து இது பார், இந்த மசாலா வருது பார்.
பா
ಮಾರಿ ಚಪ್ಲತಿ ಮಾರಿ ಪರ್ ಮಕ್ಕಳು
இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க. சும்மா தலை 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 தலைன்னு கேட்கும். எங்க அடுப்புக்கு சொன்னா இன்னும் பாஸ்டா ஏறியும்.
தெரியும்.
இதே வந்து நாங்க கேஸ்ல அடுப்புல விட்டுருந்தா சீக்கிரம் முடிஞ்சிருக்காது.
ம் ம்
எப்படின்னா எட்டு மணிக்கு மேலே ஆயிட்டு இருக்கும்.
மேலே இருக்கும்.
இதோ ஒன் ஹவர்ல முடிஞ்சு போச்சு பார்.
முடிஞ்சு போச்சு.
இப்போ இந்த சுடுசோறுல போட்டு சாப்பிட்டு இருந்தோம்னு வச்சோ, அந்த கறி ஸ்மெல் அவார்டு மாதிரி சாப்பிட்டுக்கலாம்.
ம் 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 சாப்பிட்டுக்கலாம்.
இது பாக்குறவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும், எங்க ஆளுங்களுக்கு தெரியும்.
ம் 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 தெரியும்.
ஆமா, இது அது இடிக்க முடியலதான் அதை செய்யறதுக்கு பால் மாறுறாங்க, தூள் போடு, மிளகாத்தூள் போட்டு செஞ்சிடலாம், இது போட்டு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ம் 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 சொல்லிடுறாங்க.
ஆனா இந்த மசாலா அவங்களுக்கும் அரிக்க தெரியும்.
தெரியும்.
தெரிஞ்சு அவங்க அப்பா அம்மா காலத்துல சாப்பிட்டுக்கிறாங்க.
ம் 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 ஆகலை.
இருந்தாலும் இப்ப அவங்க வேலைக்கு ஆகல. எப்படி ஆகுதுன்னா அவங்க வீட்டுக்காரம்மா சொல்லிடுறாங்க, ஏதோ ஒரு கோயம்பு பண்ணி சாப்பிடலாம், அவ்வளவுதான். வியாபாரத்துக்கு போறாங்கல்ல, உடம்பு டயர்டாகி போகுது, அதனாலதான் ஆ சாப்பிட்டு முடிச்சிட்டு இன்னும் நாலு மணிக்கு கோக்கலாம்.
டயர்டாகி போகுது. டக்குன்னு சீக்கிரமாக முடிச்சு சாப்பிடணும்.
நாளைக்கு போன ஒரு இருநூறு ரூபாய் கூட ஒரு நானூறு ரூபாய் மேல சேர்த்து கிடைக்கும்.
ம் ம் ம்
ஒரு தண்டல்காருக்கு கட்டலாம், ஒரு லோன் கட்டலாம்னு ஒரு எண்ணம் ஒரு நாள் தான் சீக்கிரம் சீக்கிரம்.
ம் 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 வரும் வரும் செஞ்சிடுறாங்க.
அதே மாதிரி குட்டுன்காரில் கூட என்ன மாதிரி அதிகாரி இருந்தா கூட ரெண்டு இட்லி மேல அப்படியே நின்ன இடத்துல தின்ட்டு ஓடுறாங்க.
ஓடுறாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உக்காந்து சாப்பிட்டது நான் பார்க்கவே இல்லை.
பார்க்கவே இல்லை.
மெட்ராஸ்ல கையோட நின்று தான் சாப்பிடணும். உக்காந்து சாப்பிட்டு இது மாதிரி போட்டி இலை போட்டி சோறு போட்டு இந்த மாதிரி மீன் எல்லாம் வச்சது கிடையாது.
ம் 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 கிடையாது.
దానిలో రోజు కారం ఖాజీ రోజు.
சுக்க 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 காய்து காரம் தின்றோ கத்தி தெலுங்கு காசி காரம்.
உன் காரம் தின்னல நீ தெலுங்கு நாட்டுல தின்னல, என் தெலுங்கு நாட்டில தமிழ்நாட்டு காரம் திண்டி பார், மூணு பேருக்கு சேர்த்து அடிப்ப. ஆனா வீட்டுக்காருக்கு அடிச்சிடாதம்மா, அவர் ரொம்ப கோவக்கார்.
கோலா
அப்பா பகல்ல ஆரம்பிச்சா நைட் ஆயிடுச்சுப்பா.
கோலா கோலா. ஆ ஆமா, இதோ ஆறு மணி ஆகி போச்சு.
ஆ டேஸ்டா சாப்பிடணும்னா அவ்வளோ வேலை பண்ண வேண்டியது இருக்குது. ஆ ஆகி போச்சு. ஓகே
ஆமா, இது எரிக்கி காட்டுறேன்
ஓகே. பா வாசனை கம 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 கமன்னு வருதுப்பா. பார்த்து பார்த்து பார்த்து.
இப்ப பார்.
ம் பா செவ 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 செவனு
ஆவாத
கரண்டி போடக்கூடாதுல்ல?
இல்ல இல்ல,
கரண்டி போட்டா ஒடிஞ்சு.
ஓகே போயிடும்.
கரண்ட் போட்டா பீஸ் பீஸா போயிடும். இப்படியே கொஞ்சம் விட்டா கல்லாட்டாய் போயிடும் கறி.
ஓகே
அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு கரண்டி போடலாம்.
கரண்டி போடலாம். என்னப்பா அடுப்பு என்னப்பா அப்படியே தீபம் மாதிரி எரியுது.
ஆமா, எங்க அடுப்பு சொல்ற பேச்சு கேட்கும்.
ஆ கேட்கும். ஓகே, மீன் குழம்பு ரெடி.
ஆமா, இதோ வரேன்.
அவர் வந்து நம்ம Ranjan அண்ணன் வந்து மசாலா அரைச்சிருக்காரு. அவரே அரைச்ச மசாலால குழம்பு
எங்க மசாலால போட்ட குழம்பு இந்த மாதிரி மீன் சக்க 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 சக்கன்னு இருக்கும்.
பா
பாக்குறதுக்கு இது பாரு மசாலா.
அப்படியே ஒட்டுது மசாலா மீன்ல.
ஆமா
அந்த காஞ்ச மிளகா அப்படியே ஒட்டுது பாருங்க
ஆமா, அந்த காஞ்ச மிளகா இப்படி போட்டு உள்ள இருக்குது மசாலா.
மசாலா.
இது இந்த கறி போட்டுட்டா மேல வந்து மசாலா இப்படி போட்டுடணும்.
ம் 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 ம்
பாக்குறதுக்கு வீடியோ சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
இப்ப வெறும் சாப்பாடு போட்டு அந்த மசாலா ஆளுக்கு ஒரு ஒரு துண்டு வச்சு அப்புறம் அந்த கோயம்பு மேல ஊத்திட்டா அருமையா சாப்பிடுவாங்க.
ஆ அப்படியே ம் ம் சாப்பிடுவாங்க. ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி அண்ணன் Ranjan, ரொம்ப நன்றி, ரொம்ப thanks.
ஆ சரி சரி ஐயா, சரி சரி.
ஓகேங்களா? அடுத்து ஏதாச்சும் பார்ப்போம்.
அடுத்தது நீங்க கேட்கறது நான் செய்யறேன், செஞ்சு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு.
சரிங்க. ஓகே
உங்களுக்கும் வந்து டேஸ்ட் பண்ணதுக்கு நான் தனியா கொஞ்சம் அரிக்கிறேன், அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
ஓகே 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 கொடுங்க கொடுங்க. அதே மாதிரி
இந்த மாதிரி பொருள் நீ சாப்பிட்டு பாருங்க, அப்புறம் தெரியும்.
சாப்பிட்டு பார்க்குறேன். மெயினாக மசாலா அரைச்சி வண்டியில் வச்சுக்கோங்க.
நான் வச்சுக்கிறேன்.
ஓகே.
ரொம்ப ரொம்ப கிடைக்காது. ஒரு ஒரு பாக்கெட்டா சும்மா ஒரு நூறு கிராமா ஐம்பது கிராமா சும்மா ரவா கறி போட்டு கூட சாப்பிட்டு பாருங்க.
ஆ கொடுங்க, சாம்பிள் சாம்பிள் கொடுங்க. ஆ ஓகே ஓகே.
டேஸ்ட் இருந்தா இந்த இந்த
நம்பருக்கு கால் பண்ண சொல்லுங்க.
இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க.
ஓகே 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 ஓகே, நன்றி நன்றி.
ஆ சரி ஐயா, நன்றி நன்றி.